அபிராமி அந்தாதி காப்புப் பாடல். தார் அமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் எந்தன் சிந்தையுள்ளே கார் அமர் மேனி கணபதியே நிற்கக் கட்டுரையே. அபிராமி அந்தாதியின் இந்த காப்பு பாடலில் அபிராம பட்டர் முதலில் அபிராமி அந்தாதி பாடுவதற்கு முதலில் விநாயகரை வணங்கி அபிராமி அந்தாதியை ஆரம்பிக்கின்றார். இந்த பாடலானது தார் அமர் கொன்றையும் சண்பக மாலையும், சிவபெருமான் எத்தகையவராக இருக்கிறார் என்றால் மாலை மலர் மாலைகளை அணிந்திருப்பவர். இந்த கொன்றை மலர் இருக்கிறது அல்லவா, அந்த கொன்றை மலரை மாலையாகவும் சண்பக மலரையும் மாலையாகவும் அணிந்திருக்கும் இந்த சிவபெருமான் அவர் எந்த ஊரில் இருக்கிறார்? தில்லையில் இருக்கும். தில்லைதான் அவருடைய ஊராக இருக்கிறார். இந்த கொன்றை மாலையும் சண்பக மாலையும் அணிந்திருக்கும் சிவபெருமானின் ஒரு பாகத்தில் உமை அம்மை இருக்கின்றாள். அர்த்தநாரீஸ்வரராக இருக்கிறார்கள் அல்லவா, ஒரு பாகத்தில் உமை இருக்கின்றார்கள். அந்த உமை பார்வதி அண்ட் சிவபெருமான் இவர்களுடைய மகனாக இருக்கும் விநாயக பெருமானே, இந்த அபிராமி அன்னை ஏழு உலகத்தையும் சீராக பெற்ற இந்த அபிராமி அன்னையின் புதல்வனான விநாயகரே, அழகை பற்றியும் கருணையை பற்றியும் பாடப்போகின்ற இந்த அபிராமி அந்தாதி என் சிந்தையுள்ளே என்னாலும் இருப்பதற்கு விநாயகப் பெருமான் அருள் புரிய வேண்டும் என்று கணபதியை முதலில் வேண்டிக் கொண்டு இந்த பாடல்களை ஆரம்பிக்கின்றார். இப்பொழுது நாம் முதல் பாடலை பார்ப்போம். அபிராமி அந்தாதியின் பாடல் 1. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம், அதாவது கதிரானது உதிக்கும் பொழுது சிவந்த நிறத்தை உடையதாக இருக்கின்றது. அந்த செங்கதிர் எத்தகைய சிவந்த நிறத்தில் இருக்கிறதோ அத்தகைய நிறத்தில் அவள் உச்சி திலகமிட்டு கொண்டிருக்கின்றாள் நம்முடைய அபிராமி அன்னை. அந்த திலகமானது செங்கதிர்க்கு உவமையாக கூறுகின்றார். உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம், மாணிக்கமாக மாணிக்கத்தை போல் இருப்பவள் அபிராமி அன்னை. மாதுளம் போது மாதுளம் மொட்டை போலவும் மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மலர்களைப் போன்று இருப்பவளாக இருக்கக்கூடிய அபிராமியே, நாங்கள் துதிக்கின்ற அபிராமி தாயே, மின்கொடி மென்கடி, இந்த அபிராமி தாய் மின்னலை போன்ற கொடி உடையவள்.
இந்த குங்குமம் இருக்கின்றதல்லவா, மென்கடி குங்குமத் தோயம் என்றால் குங்குமம் கரைத்து வைத்த குங்குமம், நல்ல மணமாக இருக்கக்கூடிய அந்த குங்குமத்தை கரைத்து வைத்ததை போன்ற இருக்கக்கூடிய சிவந்த நிறத்தை உடைய மேனியை உடையவளாகிய அபிராமி தாயே, நீயே எனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று அபிராமி அன்னையை வணங்குகின்றார். நாமும் இந்த பாடலை பாராயணம் செய்வோம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே.